Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம என்ன தான் எல்லாத்தையுமே நல்ல விதமாக பார்க்கணும், நல்ல விதமாக செய்யணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தாலும் நடக்காமல் போயிட்டா, கிடைக்காம போயிட்டா, செய்யாமல் போயிட்டா அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு எதிர்மறை எண்ணம் நம்ம கூடயே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது கூடயே பிறந்ததுங்க, நம்மளால் திருத்தவே முடியாது. சரி, அந்த எதிர்மறை எண்ணத்திலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த கதை கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முழுமையாக இந்த கதையை கேளுங்க. ஒரு அழகான நாடு. அந்த நாட்டில் வந்து விக்ரமாதித்யன் அப்படின்னு ஒரு அரசர் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு வர்றாரு. அவரோட ஆட்சி எப்படின்னா, அவர் வந்து கல்வியிலும் சரி வீரத்திலும் சரி குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே தைரியமான வீரம் மிகுந்த நாடு தான் அந்த நாடு. அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா தங்களுக்குள்ளே பேசி பார்த்து அது முடிவு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக அரசரை தான் தேடி வருவாங்களாம். ஏன் அப்படின்னா அவர் வந்து எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தீர்க்கவே முடியாத விடுகதைகளாக இருந்தாலும் சரி, அவர் கண்டிப்பாக தீர்த்து வைக்கிற அளவுக்கு திறமை கொண்டவர். அவர்கிட்ட ஒரு உதவி, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் நின்னோம்னா அதுக்கு கண்டிப்பாக தீர்வோடு தான் திரும்பி வருவாங்களாம். அந்த அளவுக்கு திறமைசாலி இந்த விக்ரமாதித்யன். அந்த மாதிரி எல்லா நாடுகளிலிருந்தும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த அரசரை தேடி வருவாங்களாம். இவர்கிட்ட பிரச்சனைகளை எடுத்து சொல்லுவார். கண்டிப்பாக அதுக்கான ஒரு வழியும் சொல்லி அனுப்புவார் இந்த விக்ரமாதித்யன். அவர் சொல்கிற வழி எல்லாமே கண்டிப்பாக அது செயல்படக்கூடியதாகவும் இருக்கும், அந்த பிரச்சனைக்கு தீர்வாகவும் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால ஊரில் அந்த நாட்டை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளிலுமே இந்த விக்ரமாதித்யன் ரொம்பவுமே புகழ் பெற்று விளங்கின ஒரு அரசராக இருக்கார். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பெண்மணி வந்து அந்த அரசரை தேடி வரா. என்னடா எதிர்மறை எண்ணம் அப்படின்னு சொன்னோம், ஆனால் இந்த கதையில் அந்த மாதிரி எதுவுமே வரலையே அப்படின்னு. வெயிட் பண்ணுங்க, அது எடுத்த உடனே சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடும் இல்லையா? வாங்க, அந்த பெண்மணி வரா, அரசரை பார்க்கணுன்னு சொல்கிறா. அரசருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அரசரும் வராரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளோட வந்து அரசரை பார்க்க வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரோட பிரச்சனைக்கும் அரசர் வழி சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த பெண்மணியும் போகிறா. அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு தன் கையில் ஒரு கூடை மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வரா. அந்த கூடையை வந்து அரசர்கிட்ட கொடுக்குறா. கொடுத்துட்டு அரசரும் அதை வாங்கி வச்சுக்கிட்டு சந்தோஷமாக சரி போய் வரம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கூடையை தூக்கி எறிகிறாரு. தூக்கி எறியும் போது அந்த கூடையிலிருந்து ஒரு நல்ல பாம்பு எட்டி பார்க்குது.
இந்த நல்ல பாம்பை பார்த்த உடனே அங்கே இருந்த எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. அரசரும் தெரியாமல் வாங்கிட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அரசரை எல்லாரும் பார்க்குறாங்க. இதை வாங்கின கொஞ்ச நேரத்திலேயே இது வந்து பாம்பு கூடை தான் அப்படின்றத வந்து நான் கணிச்சிட்டேன். சரி, இந்த பாம்பு கூடையை கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக நீ என்னை தேடி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் அந்த பொண்ணுக்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த பொன்மணி தன்னோட பெயரையும் தன் நாட்டையும் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறா. என்னோட பெயர் வந்து ராஜகுமாரி. நான் வந்து உங்களை நாட்டில் இருந்து வடக்கு பகுதியில் இருக்கிற ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன். ரொம்ப தொலைதூரத்துலேருந்து வந்திருக்கேன். ஆனால் என்னோட பிரச்சனைகளுக்கு வந்து எங்கேயுமே வழி கிடைக்கல. உங்ககிட்ட வந்தால் வழி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு அங்கே வந்திருக்கேன். சரி, உன்னோட பிரச்சனை தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பொன்மணி தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் வந்து என்னதான் நேர்மறையாக தான் இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதை தான் நினைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் என்னையே மீறி எனக்கு எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக தோணுது. நான் யார்கிட்ட பேசினாலும் எல்லார்கிட்டேயும் நான் எதிர்மறையாக தான் பேசுகிறேன். எல்லாருக்குமே என்னை பார்த்தாவே ஒரு விதமான அருவருப்புக்கு தக்க ஒரு மனிதனாக மாறி போயிட்டேன். எல்லாருமே என்னை பார்த்த உடனே எல்லாம் பயந்து ஓடுறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என் குடும்பத்திலேயே என்னை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒதுக்கல் வந்து எனக்கு ரொம்பவுமே மன உளைச்சலை தருது. இந்த எதிர்மறை எண்ணத்தை நான் எப்படியாவது போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வழிகள் வந்து நான் பயன்படுத்தி பார்த்துட்டேன். இருந்தாலும் எந்த வழியுமே எனக்கு பயனுள்ளதாக இல்லை. அப்படி இருக்கும்போது எங்களோட நாட்டுக்கு வந்து ஒரு துறவி வந்திருந்தார். அந்த துறவி வந்து எல்லாருக்குமே நல்ல யோசனைகளையும் நல்ல புத்தியும் கொடுக்குற மாதிரி ஒரு துறவி. அதனால் என்னோட பிரச்சனைக்கு அவர்கிட்ட வழி கிடைக்கும்னு நினச்சி அவர்கிட்ட போனேன். அவர்கிட்ட போய் என்னோட பிரச்சனைகளை சொன்னேன். எனக்கு எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக தோன்றிக்கிட்டே இருக்குது. இந்த எதிர்மறை எண்ணங்களை வந்து நான் வந்து எப்படியாவது என்கிட்ட இருந்து போகணும். அதனால் என் குடும்பத்தில் இருக்கிறவங்களே என்னை வந்து ஒதுக்குற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியாவது இந்த பிரச்சனைகள்ல இருந்து என்னை வந்து விடுவிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி போய் உட்கார்றா. அப்போ அந்த துறவி சொல்கிறாரு, பல விதமான வழிகளை வந்து அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் அவளுக்கு எந்த வழியுமே மண்டையில் ஏறின பாடு இல்லை. உடனே துறவிக்கு வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கூடையை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பெண்மணியும் அதை வாங்கி வச்சுக்கிட்டு இது என்ன கூடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இதுக்குள்ள ஒரு பாம்பு இருக்குது அப்படின்றாரு. சொன்ன உடனே அவளுக்கு தூக்கி வாரி போட்டுருது. போட்டு அந்த கூடையை கீழே வச்சிடுறா. நீ இந்த கூடையை உன் கையில் வாங்கிட்ட, இதுக்கப்புறம் இந்த கூடையை நீயா நினச்சாலும் அது உன்னை விடாது.
அது அந்த பாம்பு எப்போ சட்டை உரிக்குதோ, தன் தோலை உரித்து திரும்பவும் புது இதாக மாறுதோ, அது வரைக்கும் இந்த கூடை உன்னை நீ என்ன பண்ணாலும் அது உன்னை விட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாரு. உடனே அவளுக்கு ஒரே கோவம் ராஜகுமாரிக்கு. என்ன சாமி, என்னோட பிரச்சனையை தீர்க்க சொல்லி உங்ககிட்ட வந்தால் நீங்கள் புது பிரச்சனையை என்கிட்ட சேர்த்தி விடுறீங்களே, நான் எப்போ இதை பாம்பு சட்டை உரிக்கிறது, நான் எப்போ என்னோட பிரச்சனைக்கு தீர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கோவத்தோட கத்திட்டு அந்த கூடையை எடுத்துக்கிட்டு போயிடுறான். போன உடனே கொஞ்ச நாள் ஆகுது, சட்டையை உரிக்கும் உரிக்கும் உரிக்குன்னு நாட்கள் ஆகுது, மாதங்கள் ஆகுது, வருடங்கள் கூட ஆகியாச்சு. இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு மட்டும் அவளுக்கு விட்டு போகவே இல்லை, அந்த சட்டையும் உரிக்கவே இல்லை. இவளுக்கு ரொம்ப கோவம் வந்து திரும்பவும் அந்த துறவியை பார்க்க போகிறா. போகும்போது, இங்கே பாருங்க ஐயா, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பொறுமை காத்துட்டேன், இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. இது வந்து சட்டை உரிக்கிற மாதிரியே எனக்கு தெரியல, நீங்கள் என்னமோ என்னை விபரீதமான ஒரு கேள்வியில் மாட்டி விட்டுட்டீங்க. எனக்கு இந்த இருக்கிற பிரச்சனையே போதும், இந்த பிரச்சனை எனக்கு தேவையில்லை, இது எப்படியாவது என்கிட்ட இருந்து கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறா. அப்போ வந்து இது வந்து சாதாரண பாம்பு கிடையாது, இது சட்டை உரிக்கணும் அப்படின்னா ஒரு வார்த்தை இருக்குது. அந்த சட்டைக்கான வார்த்தையை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அது வந்து தன் சட்டையை உரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவளுக்கு வந்து பாம்போட சட்டைக்கு பேர் இருக்கா, பாம்பு சட்டைக்கு கூட பேர் இருக்கா என்ன அப்படின்னு அதை கண்டுபிடி, உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. இவளும் அங்கிருந்த அறிஞர்கள், பெரியவர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தாச்சு. யாருக்குமே அந்த பாம்புக்குரிய சட்டையின் பெயர் தெரியவே இல்லை. அவளும் என்னடா இது பெரிய தலைவலா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் இந்த விக்ரமாதித்யனோட பற்றி கேள்விப்படுறாங்க அந்த பெண்மணி. உடனே அந்த கூடையை தூக்கிக்கிட்டு இவரோட அரண்மனைக்கு வந்து தன்னோட கதையும் சொல்லி முடிக்கிறா அந்த ராஜகுமாரி. விக்ரமாதித்யன் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. அங்கே இருந்த எல்லாருமே இந்த கதையை கேட்டதுனால அந்த பாம்பு சட்டையோட பெயர் என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குள்ளுமே ஒரு ஆர்வம். அதனால எல்லாருமே என்னவா இருக்கும்னு யோசிக்கும் போது யாருக்குமே அந்த சட்டையோட பெயர் பிடிபடவே இல்லை. அவள் கொஞ்ச நேரம் யோசிக்கிறா, நம்ம இந்த கூட நம்ம வாழ்நாள் முடிகிற வரைக்கும் நம்ம கிட்ட போகாது போல, வேற வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது விக்ரமாதித்யன் அதுக்கான சட்டைக்கான கேள்விக்கான விடையை கண்டுபிடிச்சு சொல்கிறாரு. அந்த விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சட்டையின் பெயர் அவநம்பிக்கை. இன்னொன்று சொல்லியிருப்பார் இந்த துறவி, என்ன அப்படின்னா, இந்த பாம்பு சட்டையை உரிக்கும் போது தேவதையாக மாறி உன்னோட கஷ்டத்தை தீர்க்கும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பார்.
அப்போ தான் அவளுக்கு அந்த யோசனையும் வருது. அப்போ கேட்ட உடனே இந்த பாம்போட சட்டையின் பெயர் அவநம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்யன் சொல்கிறாரு. அவர் என்ன சொன்னார்? நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு தேவதை ஒளிஞ்சுதான் இருக்குது. அது நம்ம அவநம்பிக்கை அப்படின்ற ஒரு சட்டை போடும்போது நம்மளும் பாம்பாக மாறி எல்லாரையும் சீறி கொத்த ஆரம்பிக்கிறோம். அதனால் அவநம்பிக்கை அப்படின்ற ஒரு செயலை நம்ம தள்ளி வச்சுட்டு அந்த சட்டையை கழட்டிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் மாறி நேர்மறை எண்ணங்களாக அனைத்துமே வெற்றி பெற்று நமக்குள்ளே இருக்கிற அந்த நல்ல எண்ணம் தேவதையாக மாறி நமக்குள் நன்மை செய்யும் அப்படின்றத தான் அந்த துறவி மறைமுகமாக சொல்லி அனுப்பியிருப்பார். இதை கேட்ட உடனே அந்த பெண்மணிக்கு அப்போ தான் புரியுது, நம்ம எல்லாத்து மேலேயும் அவநம்பிக்கையோடு பார்க்குறோம், அவநம்பிக்கையோட ஒரு செயலை செய்கிறோம். அவநம்பிக்கையை நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடமும் நம்மளுக்கு தேவலோகம்தான் அப்படின்றத அந்த பெண்மணி முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு விக்ரமாதித்யனுக்கு நன்றி சொல்லிட்டு தன்னோட நாட்டுக்கு திரும்பி போகிறா. நான் எப்படின்னா, நான் தன்னை நம்பி வந்த ஒரு பெண்மணிக்கு எந்த நேரத்துலையும் நம்ம கைவிட்டக்கூடாது அப்படின்னு அந்த அரசர் ரொம்ப யோசித்து எப்படியோ ஒரு முடிவையும் தேடி கண்டுபிடிச்சு சொல்லியும் அனுப்பிறாரு. இந்த மாதிரி தன்னை நம்பி வர ஒருத்தருக்கு உதவி செய்கிறதும் சரி, அதுக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கான அறிவாளித்தனமும் சரி, எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்ற எண்ணத்தோடு யோசித்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் தெரியும் அப்படின்ற கதையை சொல்லி இதோட நான் என் கதையை முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறமாவது நம்ம அவநம்பிக்கைன்ற சட்டையை கழட்டிட்டு எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையுமே அந்த சட்டையோடு கழட்டி வச்சுட்டு நேர்மறை எண்ணங்களோடு நம்ம வாழ்க்கையை இன்புற்று வாழ என்னோட இனிய இன்பமான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.